ஹலோ ராக்கர்ஸ், இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ணி வந்த யூகே விசா ஜேர்னியை பற்றி தான் பேச போகிறோம். நான் இங்கே யூகேக்கு ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் விசாவில் தான் வந்தேன், இங்கே மாஸ்டர் பண்ணுறதுக்காக. நான் இங்கே மாஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஐடி டெக்னீஷியனாக பார்ட் டைமில் வேலை பார்த்தேன். நான் என் மாஸ்டர்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பார்ட் டைமில் வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனி வந்துட்டு என்னோடய பெர்ஃபார்மன்ஸும் என்னோடய நாலேஜுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அவங்க வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸும் வாங்கினாங்க. அந்த லைசன்ஸை வச்சு நான் ஃபைவ் இயர்ஸ்க்கு ஸ்கில்டு ஒர்க்கர் விசா வாங்கினேன். சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் அனு இங்கே வர்றதுக்காக என்னோடய ஒர்க்கர் விசாவை வச்சு அணுவுக்கு டிபெண்ட் விசா வாங்கினோம். அந்த visa four and half years தான். என் விசா எப்போ எக்ஸ்பயர் ஆகுதோ அதே டைமில் தான் அணுவோட விசாவும் எக்ஸ்பயர் ஆகிற மாதிரி இருந்துச்சு. என் டாட்டர் இங்கே பிறந்திருந்தாலும் என் டாட்டர் வந்துட்டு யூகே சிட்டிசனாக ஆக முடியாது. ஏன்னா நானோ இல்லை அணுவோ யூகே சிட்டிசனும் இல்லை, ஐஎல்ஆர் ஸ்டேட்டஸ்லையும் இல்லை. என் டாட்டருக்கு டிபெண்ட் விசா தான் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அந்த விசாவும் என் விசா எப்போ எக்ஸ்பயர் ஆகுதோ அதே டைமில் தான் இருந்தது. எங்கள் மூணு பேர்த்து விசாவும் ஒரே டைமில் தான் எக்ஸ்பயர் ஆச்சு. ஃபைவ் இயர்ஸ் முடிகிற டைமில் நான் மட்டும்தான் ஐஎல்ஆர் ஸ்டேட்டஸ்க்கு எலிஜிபிளாக இருந்தேன். அணுவும் எலிஜிபிளாக இல்லை, ரியாவுக்கு ஐஎல்ஆர் ஸ்டேட்டஸ் தேவையில்லாமல் இருந்துச்சு. அதனால் நாங்கள் மூணு பேரும் ஒன் மோர் இயர் எக்ஸ்டெண்ட் பண்ணோம் எங்களோட வீசாவை. அதுக்கப்புறமா நாங்கள் நானும் அனுவும் ஐஎல்ஆர் ஸ்டேட்டஸ்க்கு வே எலிஜிபிள் ஆகிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஐஎல்ஆர் ஸ்டேட்டஸ்க்கு அப்ளை பண்ண உடனே எங்களுது அப்ரூவ் ஆச்சு. அப்ரூவ் ஆனோடனே எங்கள் டாட்டர் வந்து இங்கே பிறந்திருந்ததுனால அவள் வந்து டேரெக்டாக சிட்டிசனாக ஆகிறதுக்கு எலிஜிபிளாக இருந்தா. அதனால் என் டாட்டருக்கு வந்துட்டு சிட்டிசன்ஷிப்பும் அப்ளை பண்ணிட்டோம். ஐஎல்ஆர் ஸ்டேட்டஸில் நீங்கள் ஒன் இயர் இருந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு எலிஜிபிள் ஆவீங்க. அந்த ஒன் இயர் முடியிற டைம்லேயே எங்களுக்கு வந்துட்டு எங்கள் சன் பிறந்துட்டான். அவன் பிறந்தப்பயே யூகே சிட்டிசனாக தான் பிறந்தான். ஏன்னா நானும் அணுவும் ரெண்டு பேரும் ஐஎல்ஆர் ஸ்டேட்டஸில் இருந்ததுனால அதனால் அவனுக்கு எதுவும் அப்ளை பண்ண தேவையில்ல. ஒன் இயருக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணி இப்போ எல்லாரும் சிட்டிசன்ஷிப் ஸ்டேட்டஸில் இருக்கிறோம். இதில் மொத்தம் ஸ்டூடெண்ட் விசா அப்ளை பண்ணது, அதுக்கப்புறம் என்னோட ஸ்கில்டு ஒர்க்கர் விசா அப்ளை பண்ணது, அணுவோட டிபெண்ட் விசா அப்ளை பண்ணது, என் டாட்டரோட டிபெண்ட் விசா, அப்போ எங்கள் மூணு பேர்த்தோட விசா எக்ஸ்டென்ஷன், எங்கள் ரெண்டு பேர்த்தோட ஐஎல்ஆர் அப்ளிகேஷன், என் டாட்டரோட Citizenship, மறுபடியும் எங்கள் ரெண்டு பேர்த்தோட Citizenship அப்ளிகேஷன், இது எல்லாத்தையும் நானே தான் பண்ணினேன். எந்த சொலிசிட்டர்ஸோ லாயர்ஸோ யூஸ் பண்ணலை, எல்லாத்தையும் நானே தான் பண்ணேன். ஏஜென்சியும் எதுவும் யூஸ் பண்ணலை. இது இது எல்லாமே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நாலேஜும் கொஞ்சம் ரிசர்ச்சும் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம், எல்லாத்தாலையும் முடியும். இந்த ஒவ்வொரு டைப்பான வீசாவை பற்றியும் டீட்டெயிலாக நான் பின்னாடி சொல்கிறேன். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் காமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு I'm happy to reply. Thank you.